நல்லா பைபிள் படிச்சா மட்டும் பத்தாது, நல்லா ஜெபம் பண்ணா மட்டும் பத்தாது, ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்ற வேண்டும். அப்படின்னா என்ன? நீங்க நல்லா பைபிள் படிக்கிறவங்க தாங்க, நீங்க பயங்கரமான பிரேயர் வாரியர் தான். கண்டபடிக்கு சாப்பிடுவது, கண்ட நேரத்திலே சாப்பிடுவது, கடைசியில எல்லா பிரச்சனையும் கர்த்தர் மேலே போடுவது. நன்றாகத்தான் ஜெபித்துக் கொண்டிருந்தார், ஆனாலும் கர்த்தருக்கு பிடிக்கல போல, கர்த்தர் எடுத்துக்கொண்டார். ஏங்க கடைசியில எல்லா பழியும் கர்த்தர் மேல போட்டீங்க பாத்தீங்களா? நம்ம ஆளுங்களுக்கு ரெண்டே பேர் தான். ஒண்ணு கர்த்தர், கர்த்தருக்கு போடுறதுக்கு ஏதாவது பைபிள்ல லீகல் ஆப்ஷன் இல்லை அப்படின்னு சொன்னா பேய் மேல போட்டுறது. எல்லாம் பேய் பண்ணது, நீ தின்னதுக்கு நானாடா காரணம்? பேய் is asking. So when I say you have to <laughs> maintain a healthy lifestyle, the first thing you have to watch out for is you have to eat healthy. என்னது? ஆரோக்கியமா சாப்பிடணும். அதாவது என்ன சொல்ல வரேன்னா, கண்டபடி சாப்பிடக்கூடாதுங்கிறேன். See, one of the ways for you to assess your spirituality is watch out for your eating habits. Amen. உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையும் உங்களுடைய சாப்பாட்டு பழக்க வழக்கத்தையும் பிரிக்க முடியாது. பிசாசு உங்களை முடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டானா ஃபர்ஸ்ட் உங்களை இதுலயும் ட்ரை பண்ணுவான். இதுல சாமா உங்களோட ஈட்டிங் ஹேபிட்ல you are not spiritual until you are able to say no to the food sometimes. என்னது? வாயை கண்ட்ரோல் பண்ண முடியாத மனுஷன் ஆவிக்குரிய மனுஷனே கிடையாது. இன்ஃபேக்ட் முதல்ல பாவம் எப்படி வந்துச்சு? போனோகிராபி பார்த்தா வந்துச்சு, பழம் சாப்பிட்டு. சில சமயம் அந்த சிக்கன் 65 ராத்திரி 2 மணிக்கு பார்த்தாலும் அப்படியே எடுத்து உள்வாங்கி வெளிக்கொண்டு வந்து அப்படிங்கிற மாதிரி ஃபீலிங் வருது. ஆனா நீங்க சொல்லணும், இல்ல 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 இல்ல, this is not God's will. Night 2 o'clock chicken 65 is not the will of God அப்படின்னு நீங்க சொல்லணும். என்னது? ஆமா, சீரியஸா. ஏவாளுக்கு அந்த கனியை பார்த்த பொழுது அது பார்வைக்கு அழகா இருந்துச்சான். சில சமயம் அதான் பார்க்கறதுக்கு அப்படியே கிரில் சிக்கன் அப்படியே ஃபுல்லா பார்க்கறதுக்கு அப்படியே ஒரு மாதிரி தான் இருக்கு, உள்வாங்கணும் போல. ஆனா இது நீங்க you should learn to control. See, நம்மளுங்க காலையில 10 இட்லியும் மதியானம் 1.5 biryani, chicken biryani with egg. அதை மொத்தமா பார்த்தீங்கன்னா வெயிட் போட்டு சாப்பிட்டீங்கன்னா 2 கிலோ சாப்பிட்டீங்க. ஆனாலும் அந்த ராத்திரி 8 மணி வரும் பொழுது மீண்டும் ஒரு முழுதாக ஒரு கிரில் சிக்கன் உள்ளே போயிருக்கிறது.
அப்புறம் பிரதர் ரெஸ்ட் எடுத்துட்டார். படுக்கிறார். ராத்திரி 10 மணிக்கு படுத்துட்டாரு. காலையில 8 மணிக்கு தான் எந்திரிச்சாரு. ஆனாலும் டயர்டா இருக்கிறாரு. தூங்கினாலும் டயர்டாவே இருக்குங்க, டயர்டா இருக்குங்க. நீங்க என்ன நினைச்சிட்டீங்க, உங்க பாடி ரெஸ்ட் எடுத்துருச்சுன்னு. இல்ல, கை ரெஸ்ட் எடுத்துச்சு, கால் ரெஸ்ட் எடுத்துச்சு. ஆனா அந்த டைஜஸ்டிவ் சிஸ்டம் இருக்கு பாத்தீங்களா, நீங்க சாப்பிட்டது இங்க வர, மூக்கு வர, சரியா? மூக்குல இருந்து இங்க வரைக்கும் இந்த மொத்த டைஜஸ்டிவ் சிஸ்டம் ராத்திரி எல்லாம் ஒரே போராட்டம். கண்டபடி சாப்பிடுறது, கண்ட நேரத்துல சாப்பிடுறது. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, ஒரு அத்லெட் அவனுடைய சரீரத்தை டிசிப்ளின் பண்ற மாதிரி என் சரீரத்தை நான் டிசிப்ளின் பண்றேங்கிறார்.